சிறகடிக்க ஆசை சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கடை இந்த அளவுக்கு கையை விட்டு போகிறது அவங்களுக்கு பயங்கர ஃபீலிங்காக இருக்குது. மனோஜ், நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், ஆனால் நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து இப்படி வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்றாங்க. ரோகிணி, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, எல்லாத்துக்கும் காரணமே நீ மட்டும் தான்றாங்க. நீ மட்டும் வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணியிருந்தா எல்லாமே ஆயிருக்கும், ஆனால் நீ தான் நாம சொல்கிறத கேட்காத உன் வீட்டாளுங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நடந்துக்கிறேன்றாங்க. என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க ரோகிணி, பின்ன வேற எப்படி சொல்லுவாங்கன்றாங்க. நீ பண்ணுறதும் அப்படிதானே இருக்கு அப்படின்றெல்லாம் சொல்லி ரோகிணி சண்டை போடுறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இங்கே பாருடா மனுஷன், நீ கவலைப்படாத அம்மா, நடக்கிற விஷயத்தை பார்த்தா கவலைப்படாது, எப்படிம்மா இருக்கிறதுன்றாங்க. எல்லாமே போச்சுட்டு உன் அப்பாவுக்கு தானே போயிருக்காது, நீ ஏன்டா அதுக்காக இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இங்கே பாரு, உன் அப்பா வந்து கண்டிப்பாக வந்து அந்த பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணுவார், அப்பாவே வந்து பிஸ்னஸ் வரக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா தப்புடான்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ரோகிணி அவங்களுடைய அப்பா கிட்ட பணம் ரெடி பண்ணி தர வரைக்கும் உன் அப்பா தான் அதை பார்த்துப்பாரு, அதனால ஃபஸ்ட்டு ரோகிணியை தான் நீ டார்ச்சர் பண்ணணும், ஃபஸ்ட்டு அவங்களுடைய அப்பா கிட்ட பணத்தை வாங்கி தர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ரோகிணி. ச்சே, இவங்க வேற பணம் பண்ணிட்டு நம்மளை இந்த அளவுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க, எங்கே நான் பணத்தை ரெடி பண்ணுவேன், இது வேற எனக்கு பெரும் பிரச்சனையாக போயிடுச்சுன்ட்டு ரொம்பவே கவலையில் இருந்துட்டு இருக்காங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை ரோகிணி எப்படி தான் சமாளிக்க போகிறாங்கன்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.